ஓகே, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அகைன் நம்ம வந்து N four fishing வந்திருக்கிறோம். இன்றைக்கி வந்து மைதா தான் ட்ரை பண்ண போகிறோம். இங்கே ஃபிஷிங் சில பேர் பார்த்துட்ருக்காங்க. ஓகே, இங்கே ஜென்ரலாக இருப்பாங்க. இன்றைக்கி யாரையுமே காணோம், ஒருத்தருமே வரல, என்னன்னு தெரியல. நம்ம ஜென்ரலாக இந்த லொக்கேஷன் தான் வருவோம், அங்கே வரலாம். ஓகே, நான் இன்னைக்கு எந்த மீன் மாட்டுதுன்னு பார்ப்போம், பாருங்கள். Okay, thank you. ரெகுலராக நான் இங்கே தான் போடுவோம். இங்கேருந்து ஆன்லைன் தான், பெருசாக எதுவும் கடிபடலை. ஸோ அதனால் லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கேன். ஓகே, பார்ப்போம் என்ன கிடைக்குதுன்ட்டு. கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணி பாருங்கள். Thank you sir. Okay, ஒரு அழகான ஓரா, ஃபஸ்ட்டு ஃபிஷிங் ஓரா ஒன்று மாட்டியிருக்கு. ஓகேங்களா? ஸோ ட்ரிபிள் ஹுக் மெத்தடில் ஒரு அழகான ஓரா, ஒரு நல்ல சைஸ் தான் இது. ஓகே, ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்கள், என்ன மாட்டுதுன்னு பார்ப்போம். இதுதான் மீன் உழுவையா? உழுவை. ஆனால் பெருசாக இருந்தால் சூப்பராக இருக்கும்ல இது. ஸோ பார்த்தீங்கன்னா நாய்க்கிச்சம் வச்சுருக்கு, நாய்க்கிச்சம் பாறை, ஒரு நல்ல சைஸ் நாய்க்கிச்சம். இல்லை டெட் பைட் ஃபுல்லாகவே. ஒரு லைட்டாக காட்டுங்க. மீன் மீன் மீன். ஓகே, ஸோ நம்ம என்ன போட்டிருக்கோம். ஸோ நிலா ரொம்ப அழகாக இருக்குது இன்றைக்கி. ஃபிஷிங் ட்ரை பண்ணால் இன்றைக்கி மீனே அடிக்கலை, ஒரு பெரிய ஏமாற்றம் தான். ஸோ ஒரே ஒரு வாரம் மீன் வண்டி பிடிச்சேன். So night view, so N four. இது ஆக்சுவலாக வந்து லைட் அடிச்சுன்னு தெரியல, அது நைட் வியூ. இது அளவு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்களா ரொம்ப இருக்குது. ஸோ கண்டிப்பாக சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வாட்டி நம்ம ட்ரை பண்ணுவோம், ஒரு சூப்பரான ஃபிஷிங் வந்து பிடிப்போம். ஓகேவா? Thank you, bye.